வா சென்னை
வட சென்னை
ஏ வா சென்னை
வட சென்னை
ஏ வா சென்னை வட சென்னை வா சென்னை வட சென்னை. யாருக்காச்சும் தெரியுமா? உண்மையை எடுத்து சொன்னா ஒருத்தனுக்கு புரியுமா? வட சென்னை எப்படி இருக்கு யாருக்காச்சும் தெரியுமா? உண்மையை எடுத்து சொன்னா ஒருத்தனுக்கு புரியுமா? இருந்த அழகையெல்லாம் அழிச்சிட்டானுங்க, பல உண்மைகளை அடியோட மறைச்சிட்டானுங்க. இழந்த நிலத்தை எல்லாம் மீண்டு எடுக்கணும், இரண்டாம் சுதந்திரமா அதுவு இருக்கணும். மறைச்சா மறைஞ்சிடுமா கருப்பனோட பரம்பரை, சென்னை மட்டும் தாண்டா எங்களுக்கு கருவரு. மறைச்சா மறைச்சிடுமா கருப்பனோட பரம்பரை, சென்னை மட்டும் தாண்டா எங்களுக்கு கருவரு. கூவ நதி ஓரத்துல குடிசை நிறைய இருந்துச்சா, மக்களை அடிச்சு போலீஸ் மான பங்கப்படுத்திச்சா. கூவ நதி ஓரத்துல குடிசை நிறைய இருந்துச்சா, மக்களை அடிச்சு போலீஸ் மான பங்கப்படுத்திச்சா. இத்தனை நாளா நம்ம கைய கட்டின்னு இருந்தோம், எத்தனை தொல்கைகளை ராவும் பகலும் கடந்தோம். இதையா தட்டி கேட்க நாம எல்லாம் மறுத்தோம், இதுக்கா பெரியாரின் பேரனாக பிறந்தோம். மறைச்சா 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 மறைஞ்சிடுமா கருப்பனோட பரம்பரை, சென்னை மட்டும் தாண்டா எங்களுக்கு கருவரு. மறைச்சா மறைச்சிடுமா கருப்பனோட பரம்பரை, சென்னை மட்டும் தாண்டா எங்களுக்கு கருவரு. வா சென்னை வா சென்னை வட சென்னை வா சென்னை வட சென்னை. யாருக்காச்சு தெரியுமா? உண்மையை எடுத்து சொன்னா ஒரு தனிக்கு புரியுமா? புரியுதா? நான் சொல்றது காதுல விழுதா?
இன்னொரு பக்கம் பெரியாரோட பேரன் அந்த மாதிரியும் வார்த்தைகள்.
இல்லை, அது ஆக்சுவலாக அது அப்படி ஒரு கன்ஃபியூஷன் இருக்குதுங்க. பெரியார்னு ஒரு ஆறு இருக்குது நம்ம ஊரில்.
ஓகே, பெரிய ஆறு, not Periyar, Periyar.
ஆமாம், இல்லை, அந்த ஆறுக்கு பேர் பெரியார்.
Okay,
இந்த வெஸ்டர்ன் கட்ஸ்லேருந்து ஆரம்பிக்குது. இவங்க பெரியார்லாம் அதான் பெரியாரின் அருமகள் இல்லைனா லைக் பெரியாரோட மகன்கள், பேர மகன்கள். அதான் பெரியார்னா லைக் தந்தை பெரியார் கிடையாது.
எங்களை கனெக்ட் பண்ணிட்டாங்க.
ஆமாம், இவங்க லைக் அது புரியாதுல்ல, இப்படி ஒரு விஷயம் இருக்குங்க, அதனால தான்.